பிள்ளைங்க வர்றாங்க ஒரு உதவியாளர் கிடையாது நோட்டு முடிப்புமா செல்லு முடிப்புமா பிள்ளைங்களை பார்ப்பா நேரத்துல நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க எதுவுமே செய்ய முடியாம ஒரு நல்ல மன டிப்ரெஷன்ல வேலை பார்க்கவா வேண்டாமா ஓடி போயிடலாமாங்கிற மன அழுத்தத்துல நாங்க இருக்கோம் நீங்க சேலை கொடுத்ததுலாம் ரைட்டு தான் முதல்ல எங்களுக்கு நீங்க வாக்குறுதி முன்னிட்டு பண்ணி முன்னு என்ன வாக்குறுதி சொன்னீங்க அதை நிறைவேற்றுங்க அதைத்தான் நாங்க கேட்கிறோம்

வந்த உடனே உங்களுக்கு அங்கன்வாடி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ரொம்ப அவங்களுக்கு குறைவான சம்பளம் நாங்க உங்களுக்கு ஒரு தோழனாகவும் இருப்போம் உங்களுக்கு சகோதர சகோதரியாக இருப்போம் சொல்றீங்க எதுவுமே இல்லை நாங்க இன்னும் தான் இருக்கோம் எங்களுக்கு ஏற பார்த்த ஆள் கிடையாது ஆனால் கூட எதுவுமே பென்ஷன் கிடையாது எதுங்க கிடையாது எங்களுக்கு எந்த வாக்குறுதி கொடுத்து எங்களுக்கு நாங்க வேலை பார்க்கதே இல்லாமல் வேலை பார்க்குறோம் अंदर सिचुएशन में येर कौन बैला पाँक का बैला पाँक ये यार ही टंगला यार ही टंगला यार सही वाह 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 अकेले कौन चले और